கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து தேவ பிள்ளைகளுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்ங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்த ஆவியானவர் உங்களோட பேசுகிறாங்க. இந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கும்போது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஏதேன் குடும்பம் மகிழ்ச்சியின் குடும்பம் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமாக வாழ வைப்பாங்க. மனசாட்சி காலத்தை குறித்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மனசாட்சி காலத்தை குறித்து என்ன செய்திங்கிறத என்ன கொண்டு ஆவியான உங்களோட பேசுவாங்க. ஆதியாகமம் 39:9 படிக்க. இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடியால் உன்னை தவிர வேற ஒன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அப்போ பார்த்தீங்கன்னா யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அப்போ கர்த்தர் வந்து யோசேப்போடு இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா யோசேப்பு ரொம்ப பார்க்க சௌந்தரியமும் ரொம்ப அழகான ஒரு வாலிப பையன். அப்போ அந்த பார்வோனுடைய மனைவி வந்து என்ன செய்வா, யோசேப்பு மேலே ஆசைப்படுவா. ஆசைப்பட்டு அந்த யோசேப்பை வந்து எப்படியாவது என்ன செஞ்சிடணும், ஒரு தடவை அவனை அடைஞ்சிடணும், அவனுடைய சாயணி தரணும் அப்படின்னு நினச்சி அவனோட வந்து என்ன செய்வா, 2-3 தடவை அவன்கிட்ட அந்த மாதிரிலாம் பேசுவான். பேசும்போது இந்த டைமில் அவன் பேசும்போது என்ன சொல்கிறான், நான் வந்து என்னோட எஜமான் வந்து உன்னை தவிர மற்ற எல்லாத்துக்கும் என்ன அதிபதியாக வச்சிருக்காரு, அப்படிப்பட்டவருக்கு நான் எப்படி பொல்லாங்கு செய்வேன், அப்படிப்பட்டவருக்கு நான் எப்படி பொல்லாங்கு செய்வேன், இந்த பொல்லாங்க நீ வந்து என்னோட சாயனின்னு சொல்கிற, நான் எப்படி இந்த பொல்லாங்க செய்வேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்தார் யோசேப்பு அதை மறுக்கிறார். மறுத்தது மட்டும் இல்லாமல் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? அப்போ தேவனுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அவர் மனசாட்சியில் என்ன செய்து, ஏசப்பா நம்ம கூட இருக்காரு கர்த்தர், நம்ம அந்த மனசாட்சிக்கு விரோதமாக எப்படி இப்படி ஒரு பாவம் செய்ய முடியும் அப்படின்னு யோசேப்பு என்ன செய்தாரு, அந்த பொல்லாங்கு இந்த தேவனுக்கு விரோதமாக எப்படி பாவம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மனசாட்சிக்கு பயப்படுறாரு. கர்த்தர் நம்மளோட இருக்காரு, நம்ம எப்படி இந்த பாவம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மனசாட்சிக்கு என்ன செய்தாரு, பயப்படுறாரு யோசேப்பு. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரி யோசிச்சு பாருங்க, அந்த மனசாட்சி காலத்துல, ஏன்னா பிசாசானவன் இப்படிதான் ஆண்டவர் பிள்ளைங்களுக்கு என்ன செய்வான், ஏதாவது ஒரு ஆசையை கொண்டு வருவான். இதே மாதிரி விபச்சாரம் பண்றதுல வேசித்தனத்துல ஆசையோ, இல்லை ஆண்டவருக்குள்ள நீங்க ரட்சிக்கப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு மதுபானத்திலேருந்து நீங்க வெளியே வந்திருக்கீங்களா, அந்த மதுபானத்தையோ, இல்லைன்னா பொருள் மேல ஆசையோ, இல்லைன்னா என்னது இந்த மாதிரி அடுத்தவங்களுடைய ஒரு மனைவி மேலேயோ ஏதோ ஒரு மேலேயோ ஆசையை பிசாசு என்ன செய்வான், கொண்டு வருவான். கணவனுக்கு மனைவி, மனைவி மேலே பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசையை பிசாசு கொண்டு வருவான். ஆனால் வந்து அந்த பிசாசு கொண்டு வர ஆசைக்கு யோசேப்பு என்ன செய்யலை, அதை அடிபணியலை. இது கர்த்தருக்கு பிடிக்காத காரியம், அதுபோல் இது நான் என்ன ஒருத்தர் எஜமானாக்கி வச்சிருக்காரு, நான் அவருக்கு எப்படி பொல்லாங்கு செய்வேன், ஆண்டவருக்கு விரோதமான காரியம் எப்படி இந்த பாவத்தை செய்வேன் அப்படின்னு யோசேப்பு என்ன செய்தாரு, அந்த பாவத்தை கண்டு தூர விலகுதாரு. நம்ம அப்படி விலகுறீங்களா? யோசிச்சு பாருங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள், கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்டவங்க நீங்க அப்படி இருக்கீங்களா?
எத்தனையோ கிறிஸ்தவங்க, ஒரு சில கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, பேருக்கு சண்டே சர்ச்சுக்கு போவாங்க, என்ன செஞ்சுக்கிடுவாங்க, பொய் சொல்லிக்கிடுவாங்க. அப்புறம் அவங்க பண்ற அந்த பிஸ்னஸ்ல என்ன செய்வாங்க, பொய் சொல்லி பணம் சம்பாரிச்சுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, இந்த மாதிரி என்ன சொல்றதுன்னா கண்கள்னால இச்சையான காரியங்கள் பார்க்கறது. ஏன்னா ஏசப்பா என்ன சொல்லிருக்காங்க, நீ கண்கள்னால ஒரு பொண்ணை இச்சையா பார்க்கறது கூட அவளோட நீ என்னது, அவளோட சாயனிச்சதுக்கு சமம். அவளை வந்து நீ என்ன சொல்றது, நீ அவளை வந்து சாயனிச்சது சமம் அப்படின்னா அவளோட ரேப் பண்ணதுக்கு சமம் அப்படின்னு அந்த அளவுக்கு ஆண்டவர் ஏசப்பா சொல்லியிருக்காங்க பைபிள் வசனத்துல. அப்ப இச்சையா பார்க்கறது கூட ஒரு பாவம். நீங்க பைபிள் எடுக்கீங்க, ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்க, ரட்சிக்கப்பட்டாலும் படாட்டாலும் ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்க, ஆண்டோட வார்த்தை எடுக்கிறீங்க, படிக்கிறீங்க. அப்படிப்பட்ட நீங்க அப்போ உங்க கண்கள்ல வேசித்தனம் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் உங்க நடத்தையில வேசித்தனம் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொல்றது, உங்களுடைய பார்வையில வேசித்தனம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி காரியங்கள்லாம் உங்ககிட்ட இருக்கா? யோசிச்சு பாருங்க. அப்போ அங்கேயா யோசேப்போட கர்த்தர் இருந்தார். உங்களுக்குள்ள பரிசுத்தமான தெய்வம், நீங்க இங்கே ஞானஸ்தானம் எடுத்தோன்னே ஏசப்பா உங்களுக்குள்ள வந்துட்டாங்க. அப்ப நீங்க எவ்வளவு பரிசுத்தமா இருக்கணும், நீங்க எவ்வளவு பாவத்தை அக்கிரமத்தை கண்டு நீங்க ஓடணும். யோசேப்பு மனசாட்சி காலத்துல அந்த பாவத்தை அக்கிரமத்தை கண்டு என்ன செய்தார், ஓடுதார். பொல்லாங்க மனுஷனுக்கு செஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்காரு. நீங்க கிறிஸ்தவங்க ஒரு சிலவங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எப்படி இருக்கீங்க, உங்க இருதயத்துக்கு தான் தெரியும். யோசிச்சு பாருங்க. உங்க சொந்த பந்தத்துக்கே பொல்லாங்க செய்யறவங்க இருக்கிறாங்க, பைபிள் எடுக்கிறாங்க, சர்ச்சுக்கு போறாங்க. ஆனா என்ன செய்றாங்க, கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர் எல்லாத்தையும் மன்னிச்சு அவங்கள அன்பா போகணும், யாருக்கும் கெடுதல் பண்ணிடக்கூடாது, மனசளவுல கூட யாருக்கும் கெடுதல் நினைச்சிடக்கூடாது, நீங்க எல்லா காரியத்திலும் நீதி நியாயமா இருக்கணும், என்னோட வார்த்தையின்படி வாழணும்னு ஏசப்பா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா அப்படி இருக்கீங்களா? வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் யோசிச்சு பாருங்க, உங்க இருதயத்துல நீங்களே கேட்டு பாருங்க, நீங்க அப்படி இருக்கீங்களா? உங்க சொந்த பந்தத்துக்கு பொல்லாங்க செய்றீங்களா, செய்யாம இருக்கிறீங்களா? நிறைய கிறிஸ்தவங்க என்ன செய்றாங்க, பொல்லாங்க தான் செய்றாங்க. அடுத்தவங்க சொத்து மேல ஆசைப்படுறது, அடுத்தவங்களுடைய ஒரு சில கிறிஸ்தவர் இருக்கிறாரு, அவர் என்ன செய்வார், அடுத்த மனைவி மேல ஆசைப்படுறாரு. இப்படியும் ஒரு சில கிராமத்தில் நான் பார்க்குறேன், அடுத்தவங்க மனைவி மேல ஆசைப்படுறது, அடுத்த என்ன சொல்றது, அடுத்த ஒரு பொண்ணு, அடுத்தவருடைய கணவர், இந்த மாதிரி ஆசை இச்சையா பார்க்குறவங்க கூட ஒரு சில கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க. அப்ப இதுல என்ன, நீங்க வாழ்றதுல என்ன பரிசுத்தம் இருக்குது? கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. அப்போ உங்களோட பரிசுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம்ல. யோசேப்பு பாருங்க என்ன செஞ்சாரு, அந்த பாவத்தை கண்டு தூரம் வராரு, அதை கண்டு ஓடுறாரு. மனசாட்சி காலத்துல நினைச்சாரு, கர்த்தர் நான் தேவனுக்கு விரோதமா நான் பாவம் செய்வது எப்படி அப்படிங்கிறார். அப்ப நீங்களும் ரட்சிக்கப்பட்ட சகோதர சகோதரி கிறிஸ்தவங்க இருப்பீங்க, ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவங்க இருப்பீங்க, அப்புறம் எனது உலக பிரகாரமான இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரி இருப்பீங்க. அப்ப நீங்க உங்க அவர் மனசாட்சியின் காலத்துல என்ன செஞ்சாரு, பாவத்தை கண்டு இப்படி வெறுத்து ஓடுறாரு. அப்புறம் தன்னோட எஜமானுக்கு பொல்லாங்கு செய்யக்கூடாதுங்க. நீங்க வேலை பார்த்துட்டு இருக்க வேலை ஸ்தானத்துல, அதுக்கப்புறம் நீங்க பிஸ்னஸ் பண்ற காரியத்துல, அதுக்கப்புறம் என்ன சொல்ற, உங்க குடும்பத்துல உள்ளவங்க, உங்க சொந்த பந்தத்துக்கிட்ட நீங்க எப்படி பொல்லாங்கு செய்றீங்களா? யோசேப்பு பொல்லாங்கு பண்ணக்கூடாதுங்க. மனசாட்சி காலத்துல யோசேப்பு என்ன செய்யக்கூடாது, பொல்லாங்கு பண்ணக்கூடாதுங்க.
பொல்லாங்கு நான் பண்றது எப்படிங்க? நீங்க பொல்லாங்கு பண்றீங்களா? பொல்லாங்கு பண்றதா இருந்தா இன்னையில இருந்தே விட்டுருங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாய், ஆண்டவரே நன்மை யாருக்கு எந்த பொல்லாங்கு பண்ண மாட்டேப்பா, யாருக்கு எந்த தீயும் பண்ண மாட்டேப்பா, நீங்க என்னோட இருக்கீங்கப்பா, நான் முங்கி ஞானஸ்நானம் எடுத்துக்கு அப்புறம் நீங்க என்னோட வந்திருக்கீங்க, கிருபையின் காலத்துல எனக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, என்னை மன்னிக்கக்கூடிய தெய்வம்ப்பா அப்படின்னு இன்னைக்கு ஒப்புரவாங்க. ஒப்புரவாயி என்னச்சுங்க? ஆனா இது மனசாட்சி காலத்துல இப்படி இருக்கு. இப்போ அந்த கிருபையின் காலத்துல ரட்சிக்கப்பட்டவங்க அதுக்கு மேல ஆண்டவர் போட்டிருக்காரு. அதே அந்த நியாயப்பிரமாண 10 கட்டளையே என்ன செஞ்சிருக்காரு, விரிச்சு அந்த வார்த்தையின் மூலியமா ரொம்ப விவரிச்சு சொல்லியிருக்காரு ஆண்டவர். கண்களில் இச்சை இருக்கு, கண்களால நீ பார்க்கறது கூட என்னது, அவளுடைய நீ விபச்சாரம் பண்ண அதுக்கு சமம் போட்டிருக்கு பைபிள்ல. அப்போ உங்களுடைய அந்த காரியங்கள் எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் எப்படி இருக்கீங்க? ஒரு சில சகோதர சகோதரி நீங்களே உங்க மனசுட்ட கேட்டு பாருங்க. உங்களுடைய மனசை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் ஒரு சிலவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. சிலவங்க பேருக்கு கிறிஸ்தவங்களா இருக்கீங்க. அப்படியா இருக்கணும்? ஏசாப்பா உங்களுக்குள்ள அன்பான ஆண்டவர் உங்களுக்குள்ள வந்துட்டார். நீ முங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் பழைய மனுஷன் மறிச்சு புது மனுஷனாகிய நான் உனக்குள்ள வந்துட்டேங்க. அப்போ அந்த புதிய மனுஷனாகிய இயேசு எப்படி பரிசுத்தமான தெய்வம், பொல்லாங்கு செய்யாத தெய்வம், அப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்க ஆராதிக்கீங்க. அப்போ நீங்க எப்படி இருக்கணும்? உங்களுடைய அந்த பரிசுத்தம், உங்களுடைய மற்றவங்களுக்கு பொல்லாங்கு செய்யாம மற்றவங்களுக்கு நன்மை செய்யாத காரியம், அதுக்கப்புறம் அந்த மாதிரி பாவத்தை கண்டு வெறுத்து ஓடணும். பாவம் உங்க சிந்தைக்குள்ள கூட வரக்கூடாதுங்க. இதுல என்ன போட்டிருக்காரு, அந்த பாவம் நான் தேவனுக்கு விரோதமா பாவம் செய்வது எப்படின்னு யோசேப்பு சொல்றாரு. இப்ப அந்த கிருபையின் காலத்துல ரட்சிக்கப்பட்ட நீங்க, உங்களுக்கு பாவம் உங்க சொந்த பந்தத்தையோ அங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்களோ உங்களுக்கு என்ன கெடுதலே பண்ணாலும் சரி, அவங்கள பத்தின உங்களுக்கு அந்த சிந்தைக்குள்ள கூட அந்த பாவ எண்ணங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது. பெண்கள் மேலேயோ ஆண்கள் மேலேயோ, அதுக்கப்புறம் உங்களுடைய தொழிலையோ நீங்க பண்ற பிசினஸ்லயோ, அது மாதிரி நான் பாவம் பண்ணி அந்த சம்பாதிக்க அந்த பணம் உங்களுக்கு தேவையில்லை. பாவத்தின் சம்பளம் நரகன் வேதவசனம் சொல்லுது. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் எதுக்கு உங்களுக்கு தேவையில்லை. அந்த பாவத்தினால சம்பாதிக்க காரியம் எதுவாக இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஒப்புரவாங்க. யோசேப்பு மனசாட்சி காலத்துல எப்படி இருக்காரு? நீங்க கிருபையின் காலத்துல ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. கிருபையின் காலத்துல ஏசப்பா உங்களோடு இருக்கேன்னு இருக்காரு. உலகம் முடிவு பரியந்தம் நான் உங்களோட இருக்கேன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காங்க. அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? பாவம் உங்க சிந்தைக்குள்ள உங்க இருதயத்துல வரவே கூடாது. இது ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம், இதை நான் தவிர்க்கிறேன். ஆண்டவர் வசனத்தின்படி நான் பார்க்கிறேன், ஏசப்பா சொன்ன ஊமையின்படி பார்க்கிறேன். அந்த ஏசப்பா சொன்ன ஊமையின்படி இதெல்லாம் தேவையில்லாத காரியம், இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காத சுத்தம் தேவையில்லாத, முற்றிலும் தேவையில்லாத காரியம். இப்படிப்பட்ட கெட்ட உறவுகள், இப்படிப்பட்ட கெட்ட ஃப்ரெண்ட்ஸுகள், இப்படிப்பட்ட சிந்தையை கொண்ட ஆவிகள், இதெல்லாம் நான் வெறுக்கிறேன், இதெல்லாம் துரத்துறேன், இது எனக்கு தேவையில்லை. பாவத்தை நான் வெறுக்கிறேன். ஏன்னா பரிசுத்தமான தெய்வம் என்னோடு இருக்காரு. அவரோட வார்த்தையின்படி நான் வாழறதுக்கு தான் நான் அழைக்கப்பட்டிருக்கேன். அவரோட வார்த்தையின்படி நான் வாழ்வேன், நான் ஜெயம் பெற்ற வாழ்க்கை வாழ்வேன். இப்படி நீங்க என்ன செய்யணும்? அந்த பாவத்தை சிந்தையை விட்டே நீங்க துரத்தணும். உங்க சிந்தைக்குள்ள பாவ எண்ணங்களை வச்சிடக்கூடாது. அதுதான் கிருபையின் காலத்தில் ரட்சிக்கப்பட்ட உங்களுக்குள்ள ஒரு அடையாளம். மனசாட்சியின் காலத்துல யோசேப்பு என்ன செஞ்சிருக்காரு? ஆனா இதே யோசேப்பு அடுத்த வசனத்துலாம் படிச்சீங்கன்னா, யோசேப்பை திரும்ப அவன் தனியா இருப்பாரு. தனியா இருக்கும்போது என்ன செய்ய, நீ வந்து என்ன சாயனின்னு சொல்லி அந்த அம்மா என்ன செய்வாங்க, ஒருத்தருமே இல்லை ரூம்லன்னு சொல்லிட்டு அவனை திருப்பியும் வலுக்கட்டாயப்படுத்துவான். வலுக்கட்டாயப்படுத்தும் போது ஆஹா அவன் மாட்டே மாட்டேன்றான், அதுல உறுதியா இருக்கான். அவனை வந்து விபச்சாரம் பண்ண கூப்பிடுறான், அவன் மாட்டே மாட்டேன்னு நினைச்சு நான் உறுதியா இருக்கான். அப்புறம் தான் அவனை பிடிச்சி கட்டி இது பண்றான். அவன் வந்து வஸ்திரத்தை மட்டும் என்ன செய்யறான், கிழிச்சிட்டு வெளியே வந்துடுறான். வந்துட்டு என்ன செய்யறான், அவன் மேல பழிய தூக்கி போடுறான். இந்த எபிரேயன் வந்து என்ன செய்றான், என்னை வந்து சாயனிக்கு என்னை வந்து கூப்பிட்டான், ஆனால் அவன் நான் எப்படியோ அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன், அவனை விபச்சாரம் பண்ண கூப்பிட்டான், அவனை தப்பிச்சு வந்துட்டேன், அவனோட வஸ்திரம் என் கையில் இருக்கு பாருங்கன்னு சொல்லி அவன் மேலே பழிய போட்டுருதான். இதே மாதிரி தாங்க உலகத்தில் நன்மை செஞ்சு நல்ல மாதிரி வாழ்றவங்களுக்கு தான் என்ன செய்வாங்க, பொல்லாப்பு பிசாசு மனுஷன் மூலியமா போடுவான். ஆனாலும் அதே யோசேப்பை கர்த்தர் என்ன செஞ்சாரு, சிறைச்சாலையில போட்டாங்க. அதே யோசேப்பை அந்த சிறைச்சாலையில பிசாசானவன் அவன் அந்த என்ன சொல்றது பார்வோன் மனைவி மூலியமா பிசாசு கிரி செஞ்சு அவனை சிறைச்சாலையில கொண்டு யோசேப்பை போட்டாங்க. ஆனா யோசேப்போட கர்த்தர் இருந்ததுனால, யோசேப்பு நீதியும் கர்த்தருக்கு பயந்தவனமா இருந்ததுனால, கர்த்தருக்கு பிடிக்காத காரியத்தை வெறுத்ததுனால, மனசாட்சியின்படி கர்த்தருக்கு நம்ம வந்து பாவம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு அதுல உறுதியா கான்பிடண்டா யோசேப்பு இருந்ததுனால சிறைச்சாலையில கிடந்த யோசேப்பை கர்த்தர் என்ன செஞ்சாரு, அதை காட்டிலும் பல மடங்கு ஆசீர்வதித்து அந்த பார்வோன் கையில இருந்து அந்த காப்பை தூக்கி யோசேப்பு கையில போட்டு, இவன் தான் இனிமே வந்து என்னுடைய ராஜபாரத்தை தவிர்த்துட்டு எல்லாத்துக்குமே அதிபதி இவன் தான், எல்லா வரவு செலவையும் பார்க்கக்கூடியவன் இவன் தான் அப்படின்னு சொல்லி யோசேப்பை கர்த்தர் என்ன செஞ்சாரு, அதே பார்வோன் தான் சிறைச்சாலையில போட்டான். அதே பார்வோன் மூலியமா கர்த்தர் யோசேப்பை ஆசீர்வதித்து அந்த ஈத்து தேசத்துக்கே அவன் தான் அதிபதியா கர்த்தர் மாற்றினாருங்க. இதே மாதிரி தான் நீங்களும் நீதியும் பரிசுத்தமா வாழ்ந்து பாருங்க, பாவத்தை வெறுத்து பாருங்க. யோசேப்போடு இருந்த கர்த்தர் உங்களோட இருந்தும் உங்களுடைய நீதியும் நீங்க பரிசுத்தமா பாவத்தை வெறுத்து ஏசப்பா உள்ள இருக்காருங்கிற அந்த அவருக்கு பயந்து நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்க சொந்த பந்த மத்தியில, உங்க ஊர்ல, நீங்க இருக்கக்கூடிய சமுதாயத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து என்ன செய்வாரு, அந்த இடத்துல இப்ப ஒரு பெரிய ராஜாவா பெரிய ராணியா உங்களை வாழ வச்சு அழகு பார்ப்பாரு. கர்த்தர் தான் இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோட கூட பேசியிருப்பாங்க. நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவச்சனங்கள். கர்த்தர் கிருபை உங்களோட இருப்பதாக.